வாய் இருக்கிறதுக்காக வாஷிங்டன் வர பேசுறது நம்ம திருட்டு மாடல் கழகத்துக்கு கை வந்த கலையா இருந்தாலும், உனக்கு என்னப்பா நீ பைத்தியம்னு நாலு பேர் இருப்பாங்கல்ல, அந்த நாலு பேரு தான் நம்ம நாமினிஸ்.
கூவுடா.
The nominees are மோசடி பொன்முடி.
இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழி கிழிச்சிட்டீங்க. நீங்க வந்து கேட்கறீங்க, அதை பத்தி எனக்கு கவலைப்படல. ரோடு போட்டு கொடுத்தது நானு, பஸ் விட்டது நானு, குடிநீர் வசதி செஞ்சு கொடுத்தது நானு.
எப்பா சாமி போதும்டா ஓட்டது, ரீல அந்து போச்சு.
Show off Subramanian.
இன்றைய முதல்வர் அவர்கள் செவிலியர் பெருமக்களுக்கு தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்ற அந்த நன்மைகளை நீங்கள் அனைவருமே நன்றாக அறிவீர்கள்.
கிழிப்பா அவன் கிழிப்பா.
ஒப்பந்த செவிலியர்கள் இருந்தார், ஒப்பந்த செவிலியர்களை இன்றைக்கு நிரந்தர செவிலியர்களாக பணி நியமனம் செய்தவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
சுருட்டல் சேகர் பாபு.
இந்த இயக்கம் என்பது விதையாக, விருட்சமாக, இன்றைக்கு மரமாக தளபதி அவர்களால் வளர்க்கப்பட்டு பல கோடி மக்களுக்கு நிழல் தருகின்ற ஒரு இயக்கமாக இந்த இயக்கம் இருக்கின்றது.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
And the winner is
காலத்துல தாழ்த்தப்பட்டவர்கள் ஒரு கோயில் இருக்கிற ரோட்ல நடக்கவே முடியாது. இன்னைக்கு எங்கடா அந்த மாதிரி நிலைமை உண்டா? இதெல்லாம் எப்படி மாறிச்சு? யாரால் மாறிச்சு? தந்தை பெரியார் போட்ட பிச்சையினால் மாறியது என்பது, தந்தை பெரியார் போட்ட பிச்சையினால் மாறியது என்பதை மறுக்க முடியுமா?
அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க.